அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மனக்குறைகள் நீக்கும் மகத்தான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல மீன ராசியில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்கு உரியவர் குரு பகவான், அதே போல ஐந்து மற்றும் பத்துக்கு உரியவர் சுக்கிரன். இவர்கள் இருவருமே பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். இதனால் குழப்பம் இல்லாத சிந்தனையும் வெற்றியை நோக்கிய செயலும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதன் வழியில் நீங்கள் நடக்கும்போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறுக்கீடுகள் அகல இருக்குது. சகோதர வழியில் உதவிகள் கிடைக்குங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் பரம சௌக்கியம் தரும் அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவுகள்ல அன்பு நிலவுங்க. இவ்வளவு நாட்களாக ஒருவருக்கு ஒருவர் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. பலருக்கு பாராட்டும் விதத்தில் காரியங்களை செய்து வெற்றி காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனியின் சொச்ச பாகங்கள் இன்னும் இருப்பதால எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. அதோடு அஷ்டமாதிபதி சூரியன் ராசிக்கு இரண்டில் இருப்பதும் சனியோடு இணைந்திருப்பதும் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கும் அமைப்பை குறிப்பிடுவதால எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். உடல்நிலையில திடீர் திடீர் மாற்றங்கள் ஏற்படுங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவராலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. வீரியம் நிறைந்த ராகு சுக்கிரனுடன் இணைந்து சேர்ந்து யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில வலம் வருதுங்க.
மிக நல்ல கிரக சஞ்சாரமாகுங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. தீர்த்ததல யாத்திரை சித்திக்கும். பெரியோர்கள், மகான்கள், தேவ சிரேஷ்டர்கள் ஆகியோருடைய ஆசி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏழரை சனி முடிவுறும் கடைசி பகுதியின் போது பல நன்மைகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வதாக துவாரகையில் சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு வாக்களித்திருக்கிறாரு. உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக அந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி திரு முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாத பலன்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களான நீங்கள் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையையும் நேர்மையையும் பாராட்டுவாங்க. இதுவரை எந்தவித காரணமுமே இல்லாமல் உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், இடமாற்றம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இந்த மார்ச் மாதத்தில் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பல கவலைகள் மனதை அரிக்கும். சக ஊழியர்கள் சுமூகமாக பழகுவது உங்களுக்கு மன ஆறுதலை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சூரியனுடைய நிலையினால அரசாங்க அதிகாரிகளுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளத சூரியனுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுது. சிலருக்கு அரசியல் பிரமுகர்களினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அன்றாட கடமையை செய்வதில் அவர்கள் தலையிடுவது நிம்மதியை பாதிக்குங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி, சுக்கிரன், ராகு, குரு மற்றும் செவ்வாய் ஆகிய அனைவருமே வர்த்தகத்துறையுடன் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தாங்க என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. இவர்கள் அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக துணை நிற்கிறாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சந்தை நிலவரம் மகிழ்ச்சி அளிக்குங்க. விற்பனையும் லாபமும் உயர இருக்குது. புதிய கிளைகளை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அதிகம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருகிறாங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானம் உயர இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு சென்று வரும் யோகம் இருக்குதுங்க. அதன் காரணமாக செல்வாக்கு உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. பிரபலமான ஒருவருடைய தொடர்பும் நட்பும் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு பெரிதும் உதவிகரமா அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு கட்சியிலேயே முக்கிய பதவி ஒன்று தேடி வர இருக்கு. இந்த பொறுப்பை ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் கூட சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. விசேஷ உயர்கல்விக்கு உதவிகள் எளிதில் கிடைக்க இருக்குது. வெளிநாடுகளில் கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த நேரத்தில் படித்து முடித்து சமர்ப்பிப்பது வெற்றியை தர இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் பூமிகாரகருமான செவ்வாய் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. அதனால இங்க காலகட்டங்களில் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தனது பரிசாக முக்கியமான நன்மை ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வாருங்க சனி பகவான். அந்த வகையில இந்த காலகட்டம், அதாவது குறிப்பா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் கூட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது.